அன்பு மிக்கவர்களே, பாஸ்கா காலம் ஆறாம் ஞாயிறு. நாம் எல்லாமே மூன்றடுக்கு மாடி வீடுகளை கட்டி அதில் குடியிருப்பதுதான் மிக சிறந்த வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதோ இன்று இறை வார்த்தை அழகாக மூன்றடுக்கு அன்பு முறையை இன்று நமக்கு சிந்திக்க அழைப்பாக கொடுக்கிறது. அந்த மூன்றடுக்கு அன்பு என்னங்க? அன்பு எதைத்தான் நமது வாழ்விலே அறுவடையாகவும் விதையாகவும் கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை ஆழமாக சிந்திக்க வார்த்தை அழைக்கிறது. வாங்க, வார்த்தையோடு ஒரு பயணம் செய்வோம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இதோ இன்றைய நாளில் இறையாசிர் உங்களை முற்றிலுமாக வழிநடத்த உங்களை நான் வாழ்த்துகிறேன். அருமைமிக்கவர்களே, இன்று அழகாக மூன்றடுக்கு முறையில் அன்பு என்று இறைவன் நமக்கு கற்றுத் தருகிறார். ஒன்று, தந்தையின் அன்பை பற்றியும், இரண்டாவது கிறிஸ்துவின் அன்பை பற்றியும், மூன்றாவது பிறர் அன்பை பற்றியும் நமக்கு உணர்த்துகிறது வார்த்தையானது. தந்தையின் அன்பை யோவான் நற்செய்தி மூன்று பதினாறில் சொல்லுகிறார், தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அழிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மீது அன்பு கூர்ந்தார் என்று சொல்லுகிறது. தந்தையின் அன்பு மேன்மை மிக்கதாக காணப்படுகிறது. இரண்டாவது, இந்த கிறிஸ்துவின் அன்பை யோவான் நற்செய்தி பதினாறு பதிமூணு சொல்லுகிறது, தம்மையே தருவதில் நிறைவடைகிறது என்று. அதாவது தன் நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை என்று. நம்மை முழுமையாக அவரது நண்பர்களாக ஏற்றுக்கொண்டு, அவரது பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு அந்த கல்வாரியிலேயே தன் உயிரை கொடுத்து நம்மை மீட்டெடுத்ததுதான் அந்த கல்வாரியின் அன்பு, கிறிஸ்துவின் அன்பு நமக்கு தெளிவுபடுத்துகிறது அன்பார்ந்தவர்களே. மூன்றாவது, பிறர் அன்பு. கிறிஸ்து நம்மை அன்பு செய்வது போல நாம் ஒருவர் மீது மற்றவர் அன்பு செய்ய வேண்டும். தம்மை அன்பு செய்வது போல பிறரையும் நேசி என்று பிறர் அன்பை குறித்து வார்த்தை சொல்லுகிறது அன்பார்ந்தவர்களே. ஆகையால் தான் இன்றைய ஒவ்வொரு வாசகம் திறம்பட இந்த மூன்று படிநிலைகளை நமக்கு கற்றுத் தருகிறது. கடவுள் மனிதரிடையே வேற்றுமை பாராட்டவில்லை. எல்லோருக்கும் அவர் ஆண்டவர், ஆண்டு நடத்துகிறவர் அவரே. அடிமை என்றும் ஏழை என்றும் உரிமை மகன் என்றும் கடவுள் வேற்றுமை பாராட்டவில்லை என்று சொல்லுகிறார். எப்பிறப்பாயினும் எக்குடி சேர்ந்தாலும் ஆண்டவருக்கு ஏற்புடையதை செய்வதே அவர் விருப்பமாக இருக்கிறது. இதை தெள்ள தெளிவாக முதல் வாசகத்திலே நமக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. கொர்நேலியு ஆண்டவர் மீது கொண்ட அன்பினால் அவரை தேடுகிறார். அவரது அன்பை அவர் ஆசீராக பெற்றுக்கொள்வதை நாம் பார்க்கிறோம் அன்பார்ந்தவர்களே. மேலும் கண்ணிலே அன்பு இருந்தால் கல்லிலே தெய்வம் உருவாகும் என்று சொல்லுவார்கள்.
எப்படி என்றால், எல்லா தடைகளையும் கடந்து செல்லும் ஆற்றல் அன்புக்கு உண்டு. அன்பு இருக்கும் இடத்தில் அடிமைத்தனம் கிடையாது. காரணம், அடிமைத்தலைகளை போக்கவே கடவுள் மனிதனாக இந்த மண்ணுலகில் உதித்தார். அன்பை எங்கும் விதைத்தார். நாம் முற்றிலுமாக அந்த அன்பை அறுவடை செய்ய வேண்டும் என்று இந்த இரண்டாம் வாசகம் நமக்கு தெளிவாக கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த உலகில் உள்ள யாவற்றையும் மூன்றெழுத்தில் அடக்கிவிடலாம் என்று சொல்வார்கள். ஏன்? உலகத்தை படைத்த பரமனை, கடவுளை கூட இந்த மூன்றெழுத்தில் அழைத்து விடலாம். அதுதான் அன்பு என்று சொல்லப்படுகிறது. ஆனா இன்னைக்கு இந்த அன்புக்கு கையூட்டு கொடுக்கிறார்கள். அது எப்படி என்று பார்க்கலாமா? காசு கொடுத்து பொருட்களை வாங்குவது போல் எதை கொடுத்தாலும் இந்த அன்பை வாங்க முடியாது. அன்பை கொடுத்து தான் அன்பை வாங்க முடியும். ஆனா இந்த பண்ட மாற்ற முறையிலே சர்க்கரை கொடுத்தா வேற ஒரு பொருளை வாங்கிக்காங்க, இந்த காயை கொடுத்து இன்னொரு காயை வாங்கி கொள்வது போல இன்னைக்கு அன்பு பரிமாற்றமே கொடுத்தல் வாங்கலாக மாறுகிறது. ஆனால் அன்பை செலுத்தி அன்பை பெறுங்கள் என்று இன்றைய வார்த்தை நமக்கு ஆழமாக விதைக்கிறது அன்பார்ந்தவர்களே. ஆனா இன்னைக்கு கையூட்டு அன்பு வந்து கையூட்டு கொடுக்கிற நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு இருக்கிறோம். நீ எனக்கு எதனா செஞ்சேன்னா நான் உனக்கு செய்வேன், இதைத்தான் இன்று அன்பாக பார்க்கப்படுகிறது அன்பார்ந்தவர்களே. நாம் ஒருவருக்கொருவர் அன்பு செய்வோம் என்று, அன்பு சீடராக இருக்குவோம் என்று நற்செய்தியிலே இறைவன் ஆழமாக நமக்கு அழைப்பு விடுக்கிறார். பொதுவா சொல்லுவாங்க, பறவை பறக்க இரண்டு சிறகுகள் தேவைப்படுகிறது. மனிதன் வாழ்வு மரள இரண்டு சிறகுகள் இருக்கிறது. ஒன்று இறை அன்பு, இரண்டாவது பிறர் அன்பு. அன்புக்குரியவர்களே, எனவே நமது வாழ்வு முழுவதும் ஒரே தந்தை, ஒரே விசுவாசம், ஒரே திருமுழுக்கு என்று நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே ஒருவர் மற்றவரை அன்பு செய்து ஒரே அன்பில் இணைந்திருக்கிற பொழுது இந்த மூன்று அடுக்கு அன்பு முறையும் நமக்கு வாழ்வளிக்கிறது. அன்பார்ந்தவர்களே, குடும்பத்துல இதை கொடுத்தா மனைவி ஒரு வேலையை செஞ்சா கணவன் ஒரு வேலையை செய்யணும், அன்பை பரிமாறிக்கொள்ளணும். ஆனா அடிமைத்தனம் இங்கு அதிகரித்து கொண்டிருக்கிறது அன்பார்ந்தவர்களே. எல்லோருக்குள்ளும் வருவது மனித அன்பு. அதாவது ஒரு எல்லையை வரைந்து எல்லோருக்குள் வருவது மனித அன்பு, எல்லோரையும் ஏற்பது கடவுளின் அன்பு. தொல்லைகளை அதிகமாக உறவுகளுக்கிடையே விதைப்பது மனித அன்பு, தியாகத்தில் மிளிர்ந்து முழுமையாக வளர்வது கடவுள் அன்பாக இருக்கிறது. எனவே நமது வாழ்விலே இந்த மூன்று அடுக்கு அன்பு முறைகளை புரிந்து கொள்வோம். தந்தையின் அன்பையும் கிறிஸ்துவின் அன்பையும் பிறர் அன்பையும் நமது வாழ்வாக்குவோம். வாழ்வில் உயர்வோம். அன்பு இல்லையே நீங்களும் நானும் மண்ணுலகில் வாழ்வது வீணாக கருதப்படுகிறது. அன்பு செய், வாழ்வில் உயர்ந்து விடுவாய். Praise the Lord.